நன்றி சசிகலா அவர்களுக்கு நன்றி. இப்ப பாத்தீங்கன்னா அக்ஷய லக்னம் எனக்கு மகர லக்னமாக இருக்குது. நான் வந்து ஏஎல்பி சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணிட்டேன். என்னுடைய லக்னத்தை நான் பார்த்துட்டேன். எனக்கு தற்போது இந்த பன்னெண்டு லக்னங்களை என்னுடைய வயதிற்கேற்ற லக்னம், date of birth, time of birth, place of birth, ஆனா பெண்ணா அப்படிங்கிறத போட்டுட்டு உங்க பேரை சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிட்டு இன்னைக்கு உங்களுடைய லக்னம் எந்த லக்னம் அப்படிங்கிறது பாருங்க. இப்ப எனக்கு வந்து மகர லக்னம், அக்ஷய லக்னம். இந்த மகர லக்னம் அக்ஷய லக்னம் போகும்போது எப்போ இந்த லக்னம் ஆரம்பிக்குது பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு மூன்று வருடம் நாலு வருட காலம் அப்படிங்கிறது மிக கடினமான காலம்னு சொல்லலாம். அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ பிரச்சனைகள், நோய் சார்ந்தது, வெளியிலேயே தலை காட்ட முடியலைங்க. அந்த மாதிரி பிரச்சனையில நான் மாட்டிக்கிட்டேன். இது இங்க ஆரம்பிச்சது கிடையாது. ஆக்சுவலா இங்கேருந்து ஆரம்பிச்சது தான் இதனுடைய தொடர்பு அப்படிங்கிறது தான் இங்க வரும். யாருமே இந்த மகர லக்னத்துல ஒரு செயல் செய்து அதை வந்து நான் கஷ்டப்படுறேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. தனுசு லக்னம் எப்ப ஆரம்பிச்சதோ அதுலேருந்து இந்த தனுசு லக்னம் முடியக்கூடிய காலகட்டங்கள்ல தான் எனக்கு அங்க பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஆரம்பிச்சதுன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த தனுசு லக்னம் ஒரு நட்சத்திர பாதம் முடியும் போது நம்ம ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய காலங்கள் காலங்கள்னு சொல்லலாம். எப்போதுமே நம்ம பொதுவுடைமூர்த்தி சார் சொல்லுவாங்க, ஒரு லக்னம் முடிந்து அடுத்த லக்னம் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க, திடீர்னு ஒரு நிகழ்வு ஆரம்பிக்கவோ இல்லைன்னா செய்யவோ கூடாது அப்படிங்கிறது தான் சார் எப்போதும் சொல்லக்கூடிய வார்த்தை. அது உண்மை அப்படின்னா கண்டிப்பாக உண்மை, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நாங்களும் உணர்ந்திருக்கோம், எங்களுடைய நண்பர்கள் சொல்லியும் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா இந்த மகர லக்னம் ஆரம்பிக்கும் போது இங்க வந்து ஒரு மூன்று வருட கால வாழ்க்கை அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு உம் கடன் பிரச்சனைகள், நோய் சார்ந்தது, எதிரிகளுடைய தொல்லைகள். பார்த்தீங்கன்னா கடந்த ஏழு வருஷம் நண்பனா இருந்தான், ஏழு வருஷமா நான் ஃப்ரெண்ட்ஸா இருந்தான். இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷமா சண்டை போடுறான். எதுக்கு சண்டை போடுறான்னு தெரியல. கணவன் மனைவி பிரச்சனை பிரிவு கொடுக்குதானா கொடுக்குது. நல்லாதான் இருந்தாங்க பொண்டாட்டி, திடீர்னு கேட்டீங்கன்னா அம்மா பேச்சை கேட்டுட்டு அப்படியே மாறிட்டா, ஏன்னு தெரியல. ஏன்னா அப்படி கிரகங்கள் வேலை பார்க்குமானா கிரகங்கள் வேலை பார்க்கும். அதுவும் இந்த உத்திரட்டாதி உத்திராட நட்சத்திரம் போகும்போது அவ்வளோ பிரச்சனைகளை நண்பர்கள் சந்திப்பாங்கன்னா சந்திப்பாங்க. நல்லாதாங்க இருந்தா மனைவி, அந்த நட்சத்திர புள்ளிகள் அந்த பிரிவு பிரச்சனை கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகுமானா கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகும். இதை வந்து நாங்க பார்த்துருக்கோம். அதே மாதிரி அவங்களுடைய ஜாதகத்துல கிரகங்கள் நன்றாக இருந்தாலும் சரி நல்லா இருந்தாலும் சரி இந்த ஒரு அமைப்பு கொடுக்குதானா கொடுக்குது. சில பேருக்கு வந்து ஊரை விட்டு வெளியில போய் இருக்கக்கூடிய தன்மை, சிலருக்கு மருத்துவ கல்வியை கூட கொடுக்கும். ஏன்னா அவங்க பிரச்சனைக்குரிய வேலைன்னு சொல்லுவோம், அந்த வேலையில போய் அவங்க லாக் பண்ணிடுவாங்க. நல்லா இருக்குமானா நல்லா இருக்கும். சிலருக்கு வந்து இந்த வேலை, நான் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றேங்க, கிடைக்காம இருந்ததுன்னா இந்த வருஷத்துல இவங்களுக்கு கிடைக்கும். இந்த மகர லக்னம் ஆரம்பிக்கும் போது கிடைக்கும். ஆனா வேலை வந்து உள்ளூர்ல கிடையாது, வெளியூர்ல. குடும்பத்தை விட்டு மனைவியை விட்டு ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் மாற்றம் செய்து வாழக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்குமானா இருக்கும். அது அவங்க ஜாதகத்துல கிரகங்கள் நன்றாக இருந்தால் மட்டும்தான். நாங்க நிறைய பேர் பார்த்திருக்கோம், பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, நல்லா இருக்கும், கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கணவருக்கு வந்து வேற ஒரு ஊர்ல போஸ்ட் போட்டுருவாங்க, மனைவி ஒரு இடத்துல இருப்பாங்க. என்னடா இது ஒண்ணு போல இருந்தா தானே கல்யாணம் பண்ணாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த கிரக அமைப்பு அந்த லக்னம் மாறும்போது அரசு வேலையாக இருந்தாலும் பிரச்சனைகள் இருக்குமானா இருக்கும். சரி, அரசு வேலை தான், சாதாரண மக்கள் நான் எப்படி வண்டியில போவேன், ஹெல்மெட் போட மாட்டேன், போலீஸ் பார்த்து கை நீட்டி ஹெல்மெட்டுக்கு உண்டான தண்டனை எனக்கு கொடுக்குமானா கொடுக்கும். அரசால் தண்டனை உண்டானா கண்டிப்பா தண்டனை உண்டு. இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா மாசங்கள்ல இந்த டாக்ஸ் அடைக்கிறதுன்னு சொல்லுவோம், விட்டுருவோம். உங்களுக்கு அக்ஷய லக்னம் மகர லக்னமாக இருக்குதா, கண்டிப்பாக அரசுக்கு தேவையான எல்லா செயல்களும் செய்து விடுங்கள். இன்சூ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இபி கட்டுறது, அந்த மாதிரி வாட்டர் பில் கட்டுறது, இதெல்லாம் கூட நம்ம விட்டுருவோம். இந்த மாதம் நமக்கு பிரச்சனையை கொடுக்குமானா பிரச்சனையும் அவமானமும் இந்த மாதம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. தொழில் சார்ந்தது நல்லா இருக்கும், வேலை சார்ந்தது நல்லா இருக்கும். இப்போ நான் தொழிலுக்கு நான் ட்ரை பண்றேன், ஆனா எனக்கு நடக்கலை, பிரச்சனையாகத்தான் இருக்கும். அதனால பத்து பைசா கூட எனக்கு வருமானம்ங்கிறது கிடைக்காது எனக்கு. அது நம்ம எழுதியே கொடுக்கலாம். தொழில் ஓடவே இல்லை, அப்புறம் எல்லாம் வருமானம் வர்றதுக்கு. அது மாதிரி வருமானத்துல வந்து ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது அங்க இருந்துட்டே இருக்கும். வருமானமே இருக்கக்கூடாது உங்களுக்கு. இப்போ வருமானம் கிடைக்குதுன்னா அது கடவுள் விட்ட புண்ணியம் அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்லணும். உங்களுக்கு இந்த லக்னத்திற்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமதேனு வழிபாடு. பசுவும் கண்ணும் சேர்ந்துமாக இருக்கக்கூடிய ஒரு விக்கிரகம் வாங்கி உங்க வீட்டுல வாங்கி பூஜை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். இது வந்து எல்லாருமே செய்யலாமான்னா மகர லக்னம் போறவங்க கண்டிப்பாக அவங்க வீட்டுல காமதேனு எப்ப வாங்கி வைக்கிறாங்களோ உங்களுக்கு வருமானமும் சரி தொழில் பிரச்சனைகளும் சரி நீங்கக்கூடிய ஒரு காலமாகவே அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரி, இந்த லக்னக்காரங்களுக்கு குழந்தைகளுடைய கல்வி நிலைன்னு யாராட்டி கேள்வி கேட்டீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். நீங்க இந்த நம்ம பிளஸ் டூ வரைக்கும் அந்த குழந்தை அந்த கல்வியை பத்தி பேசியிருக்கவே செய்யாது. திடீர்னு பாத்தீங்கன்னா யாரும் படிக்காத ஒரு கல்வி தான் படிக்கணும்னு சொல்லுவாங்க. இன்ஜினியரிங் படினா ஏரோடெக் படிக்கணும்னு சொல்லுவாங்க. டிகிரி படி அப்படின்னா கப்பல்ல போய் வேலை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கல்விகள் இவங்க தேர்ந்தெடுப்பாங்க. இது வரைக்கும் யாரும் தேர்ந்தெடுக்காதது நம்ம சுற்றுப்புற சூழ்நிலை, நான் சந்திக்கக்கூடிய நம் நண்பர்கள் வந்து இந்த மாதிரி கல்வி கிடையாது, ஆனா நான் படிக்கணும்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் தான் அதிகம். அது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். அந்த கல்வி அவங்களுக்கு கை கொடுக்குமானா கண்டிப்பாக கை கொடுக்கும். ஏன்னா ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, கல்வி அப்படிங்கிறது இந்த மாதிரி கூட இருக்குமா ஜாதகத்துலன்னு. அக்ஷய லக்ன பத்ததியில ரொம்ப அருமையா சொல்லலாம். பன்னிரெண்டு லக்னத்திற்கும் கல்வி எந்த மாதிரி பல் கல்வி படிச்சா அவங்களுக்கு உபகாரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய குருநாதர் எப்போதுமே சொல்லிட்டா இருப்பார் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு ஒரு தனி வீடியோ அப்படிங்கிறது போடலாம்.
நன்றி. காமதேனு வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். வீட்டில் ஆனாலும் சரி, ஆஃபீஸில் ஆனாலும் சரி வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எங்கெல்லாம் ஹோமம் நடக்குதோ அங்கே ஹோமத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுப்பது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். முடிந்தவர்கள் பக்கத்து கோவில்லையோ ஒரு ஹோமம் நடக்குது, நான் அதில் போய் கலந்துக்கிறேன், ஒரு பாட்டில் நெய்யாட்டி வாங்கி கொடுங்க, உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அங்கே தீரும். அந்த ஹோமத்தில் நீங்கள் கலந்துக்கோங்க. அது வந்து ரொம்ப பலனை கொடுக்குமானா பலனை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.